ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஆப்ரேஷன் சிந்தூர் எவ்வளவு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது, இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடிய பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை இந்திய இராணுவம் தன்னுடைய பராக்கிரம செயலால் எப்படி அடித்து துவம்சம் பண்ணியிருக்கு அப்படிங்கிற காட்சிகள் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இந்த போர் இப்போ ஆல்மோஸ்ட் அது போர் மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒருவேளை மிகப்பெரிய அளவு போர் மூண்டால் இது எத்தனை நாள் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. உண்மையிலே போரே தொடர்ச்சியாக நடக்க போகுதா அப்படிங்கிறதும் தெரியாது. ஒருவேளை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு போர் நடந்தால் நம்மை போன்ற ஆட்கள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு இது குறித்து ஒரு வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் ரொம்ப நாட்களுக்கு முன்னால் பெரிய அளவு வைரலானது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். லெப்டினன்ட் கர்னல் மனோஜ்குமார் சின்ஹா, இவர் வந்து ஒரு எக்ஸ் ஆர்மி லெப்டினன்ட் கர்னலாக இருந்தவர், ரிட்டையர் ஆகியிருக்கார். ஒரு ஆத்தர், ஸ்பீக்கர், தன்னம்பிக்கை தரக்கூடிய பல இடங்களில் அவர் பேசிகிட்டு இருக்கிற விஷயங்களை பார்க்குறோம். இவர் பேசிய ஒரு வீடியோ தான் மிகப்பெரிய அளவில் வைரலாக ஆகிட்டு இருக்கு. இப்போ அதுவும் இந்த காலத்தில் அது மிகப்பெரிய அளவு வைரல் ஆகிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். என்னென்னா, ஒரு அந்த பார்ட்டிசிபெண்ட்டாக அவருடைய நிகழ்ச்சியில் வந்தவர் ஒரு கேள்வி கேட்குறார். நான் வந்து ஐடி இது மாதிரி இதில் ஒர்க் பண்ணுறேன், நான் இந்திய இராணுவத்தில் சேரணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது, ஆனால் நான் அது அந்த வேலைக்கு நான் சூஸ் பண்ணலை, இப்போ வேறு ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் இந்திய இராணுவத்திற்கு ஒரு பங்களிப்பு செய்யணும்னா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறப்ப தான் லெப்டினன்ட் கர்னல் மனோஜ் குமார் சின்ஹா ஒரு விஷயத்த சொல்கிறார். அப்படின்னா அந்த கேள்வி கேட்டார்ல, அவரை போன்ற சாமானிய இந்தியர்கள் அவங்க இந்திய இராணுவத்தில் சேராமல் இருக்கலாம், வேற வேற வேலையில் இருக்கலாம், சின்ன வேலையோ பெரிய வேலையோ ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கலாம். அவங்க இந்திய இராணுவத்திற்கு குறிப்பாக போர் வந்த நேரத்தில் எப்படி உதவலாம், தங்களுடைய பங்களிப்பை செலுத்தலாம் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்கார். என்னன்னா, 1965 India ஒரு போர் செய்த பொழுது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்திய இராணுவம் எல்லைக்கு செல்லணும், அவங்க வேகமாக போக முடியாத அளவிற்கு ரோட்டெல்லாம் தோண்டி வச்சிருக்காங்க. யார்? பாகிஸ்தான்லேருந்து வந்து செஞ்சாங்கன்னு இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற லோக்கல்ஸ். அவங்க யார் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விழாவாரியாக சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இப்போ அதே போன்ற ஒரு சூழல் போர் வருதுன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க மனசு வேற எங்கேயோ இருக்கும். அவங்க இந்த போர் நேரத்தில் எப்படி செயல்படுவாங்க அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதனால தான் மனோஜ்குமார் சிங்கா என்ன சொல்றாருன்னா, இது போன்ற துரோகிகள் அவர்கள் ஒருங்கிணைகிறார்கள், ஒன்று சேருகிறார்கள், சேர்ந்து இந்திய இராணுவத்துக்கு எதிராகவே செயல்படலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டு, இந்திய இராணுவமோ பேராமிலிட்ரியோ இவங்க செய்ய முடியாத உங்களால் ஒரு விஷயம் செய்ய முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். என்ன அப்படின்னா, இந்தியாவில் கிட்டத்தட்ட 1.5 லேக் கிலோமீட்டர் சாலைகள் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பெரிய பெரிய பாலங்கள் இதெல்லாம் இருக்குது. அதே போல் 1.3 லட்சம் கிலோமீட்டர் ரயில்வே பாதைகள் இருக்கிறது. 1.8 லட்சம் கிலோமீட்டர் ஹை வோல்டேஜ் எலக்ட்ரிக் அந்த இணைப்புகள் இருக்கிறது. 36 லட்சம் கிலோமீட்டர் வந்து ஃபைபர் கேபிள் நெட்வொர்க், அதன் மூலமாக தான் நமக்கு வந்து வைஃபை இதெல்லாம் கிடைக்குது, இன்டர்நெட்லாம். இது 44,000 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து ஆயில் பைப்லைன் இருக்குது. இதையெல்லாம் இராணுவமோ பேராமிலிட்ரி ஃபோர்ஸோ தினம் தினமும் இதை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இதை வந்து காக்க முடியாது. இதை யாரால் காக்க முடியும் அப்படின்னா உங்களை போன்ற சாமானியர்களால் தான் காக்க முடியும். ஏன்னா இது உங்கள் பகுதியில் தான் எங்கேயோ இருக்கும். ஃபைபர் கேபிள் நெட்வொர்க் வந்து நம்ம இது பக்கமாக தான் போயிட்டுருக்கோம். எலக்ட்ரிஃபிகேஷன் அதே மாதிரி தான். ரயில்வே பாதை நான் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பகுதி தான். சாலைகள், பாலங்கள், இந்த இடத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய துரோகிகள் இந்திய இராணுவத்திற்கு எதிராக செயல்படும் பொழுது எப்படியெல்லாம் செயல்படுவார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஈவன் விவசாய போராட்டம், விவசாயிகள் போராட்டம் என்ற போரில் புரோக்கர்கள் போராட்டம் பண்ணதை உங்களுக்கு பார்க்குறோம். ஜியோ டவர்லாம் அடித்து உடைச்சாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்ற செயல்களை நாளைக்கு India பாகிஸ்தானுக்கு இடையே மிகப்பெரிய யுத்தம் வரும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய துரோகிகள் இது போன்ற செயல்களை செய்யக்கூடும். இதை தடுக்க இராணுவத்தாலோ பேராமிலிட்ரியாலோ முடியாது, உங்களை போன்ற சாமானியர்களால் முடியும். காரணம், நீங்கள் விழிப்புணர்வோடு உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதையெல்லாம் தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்றோ பேசியது இன்று அது வந்து நமக்கு வந்து மிக சரியாக பொருந்தி இருக்கிறது. ஆகவே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தேசபக்தர்கள் யார் அப்படின்னு புரிஞ்சு கொள்றதை விட, தெரிஞ்சு கொள்வதை விட, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு எதிராக மனப்பான்மை கொண்ட தேச துரோகிகளும் யார் யார் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்முடைய நாட்டை மட்டுமல்ல நமக்காக போராடக்கூடிய இராணுவ வீரர்களையும் நம்மளால காக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம். ஒன்றிணைவோம், ஒருங்கிணைந்து செயல்படுவோம், இந்த தேசத்தை காப்போம். இந்த ஒவ்வொரு இராணுவ வீரருக்கு பின்னாலும் நாம் இருக்கிறோம் என்ற தைரியத்தை அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் நாம் காட்டுவோம். நன்றி, வணக்கம்.